அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக ஓடும்னா date of birth, time of birth, place of birth, அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அந்த டைம் ஆஃப் பர்த்தில் ஒரு சில பேருக்கு பிழை இருக்கும். இது எப்படின்னா ஒரு 200 ஜாதகங்கள் பார்த்தோம்னா ஒரு 150 to 180 ஜாதகங்களுக்கு தப்பு இருக்குது. எப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மாறுது. அதை வச்சு பலனே மாறிடுது. அதனால தான் நிறைய பேருக்கு jathagam பலன் தப்பாக வர்றதுக்கு ரீசன் அதுதான். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் பார்த்தோம் சார், எந்த பிரயோஜனம் கிடையாது, எல்லாம் தப்பு சார் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு வந்து மார்க் ஷீட் திருத்துற மாதிரி ஆல் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி என்ன அதை பார்க்கணும் அப்படின்னா எக்ஸாக்டாக டைமை திருத்தி தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா நம்ம உங்களுக்கான ஒரு பலன்களை கண்டிப்பாக சொல்லலாம். இன்றைய நாள் ஜனவரி 31ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 18ஆம் திருநாள். விட்ட நட்சத்திரம் காலை 5:49 வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் சதபிஷா நட்சத்திரம், சதய நட்சத்திரம், கும்பராசி, துவித்தீயை திதி, ரொம்ப அற்புதமான திதி. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு செம்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதில் முதல் ராசி லக்னம்னு சொல்கிறது Thulam த்துக்கு, ரெண்டாவது Mithunam த்துக்கு, மூன்றாவது Kumbham த்திற்கு. யாருக்கு நல்ல அதாவது வாயில் வடை சுட்டு நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்படின்னு பண்ணோன்னா அதில் முதல் ராசி லக்னம் Magaram, இரண்டாவது வந்து ரிஷபம், மூன்றாவது Kanni. யாருக்கு கொஞ்சம் லைட்டாக பேரு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அதில் நம்பர் 1 வந்து Dhanushu, நம்பர் 2 Simmam, நம்பர் 3 மேஷம். யாருக்கு ஹெல்த் பார்த்துக்கணும், தூக்கத்தில் பிரச்சனைகள் வரலாம், சில பேருக்கு தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா முதல் ராசி லக்னம் Meenam, ரெண்டாவது விருச்சிகம், மூன்றாவது இயல்பாகவே Kadagam.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய விஷயத்தை இந்த நாள் பண்ண போகிறீங்கிறது ஒரு அதிர்ஷ்டம். ஒரு என்ன சொல்லலாம், வேறு மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலியமாக ஆதாயங்கள், பெரிய ஒரு கனமான பண வரவு, ஒரு பெரிய விஷயத்தை இந்த நாள் நீங்கள் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமான நாள். லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவர்களுக்கு நன்றாக இருக்கும். யாரெல்லாம் மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும். யாரெல்லாம் மருத்துவத்தை நாடி செல்லக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாகவே any kind of system, software, multi level marketing சம்மந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சூப்பராக இருக்கும். பொதுவாகவே இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் மற்றவங்க மூலியமாக செய்து நம்ம காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். மூளையின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், பெரிய பெரிய விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக நடப்பது. பெரிய பெரிய கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், கும்பாபிஷேகங்கள், வெளியூர் வெளிநாடுகள்லாம் செல்லக்கூடிய பிராப்தங்கள் இருக்குது. அது நமக்கு சாதகமாக ரொம்ப அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய பிராப்தம் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அஜீரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி எந்த விஷயத்துலையுமே பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் போகிறோம், பெருசாக நெகட்டிவ் நடக்காது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. அதாவது சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போட்டு தடை போட்டு அதுக்கப்புறம் உடச்சி அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே போவேன் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைய நாள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஜெயிச்சிருவீங்கிறது தான் அது நிலைமை. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும் அப்படிங்கிறது தான் சந்தோஷம். வாழ்க்கை துணையின் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. இன்ஃபேக்ட் வியாபாரம் ரொம்ப நன்றாக இருக்கிறது. ஒரு நண்பர் மூலியமாகவோ அல்லது மூத்தவங்க மூலியமாகவோ நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பணம் வருவாய் வரக்கூடிய பிராப்தம் இருக்குது. அற்புதமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம், சண்டை போடக்கூடிய நேச்சர், ஹோட்டலில் போய் தங்குறது, ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, பிரியாணி அள்ளி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்மி பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது நல்லது. யாருக்கிட்டையும் சண்டை போட்டு காரியத்தை ஜெயிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுவீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணையோட நட்பு பாராட்டுவது நல்லது. ஆனால் எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் அடித்து துவம்சம் பண்ணுவீங்க. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய தன பிராப்தம், வீடு விற்று பணம் வர்றது, நிலம் விற்று பணம் வர்றது, தேவையான அதிர்ஷ்டங்கள் கைகூடுவது. லைட்டாக ஒரு சில பேருக்கு இந்த குழந்தைகளோட ஹெல்த்தில் மட்டும் அலர்ஜிக் ரியாக்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குமே மனசு ஏதோ ஒரு சங்கடம் கொடுக்குற மாதிரி இருந்துகிட்ருக்கும். ஆனால் பணம் பொருளாதாரத்தில் அபாரமான வெற்றி மேன்மை ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் சம்பந்தப்பட்ட, கனிம வளம் சம்பந்தப்பட்ட, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்துலையுமே நீங்கள் பெரிய அளவுக்கு பணம் பொருளாதாரம் ஏட்டக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் தாயாருடைய நட்பு பார்த்துக்கணும். அதாவது தாயாருடைய எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அம்மா சைட்லேருந்து பிரச்சனை கொடுக்குற வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் வெற்றிகரமான யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். எல்லாம் நெட்வொர்க்கிங் சம்மந்தப்பட்ட, வெளியூர் வெளிநாடுகள் சம்மந்தப்பட்ட, மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட, எழுத்து சம்மந்தப்பட்ட, அதுமாதிரி ஒயரிங் அண்ட் சம்மந்தப்பட்ட எந்த விஷயத்தில் நீங்கள் இருந்தாலும் பெரிய சக்ஸஸ். நம்பிக்கையாக பல விஷயங்கள் நீங்கள் பண்ண போகிறீங்க, அது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. எல்லாத்துலேயுமே திருப்தியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக எந்த விஷயத்தையும் கையாளும் பொழுது பிரச்சனை கொடுக்காது. இன்னொன்று பேச்சில் கவனம் தேவை. பண வரவுகள் தாராளமாக இருக்கும். ஆனால் என்னென்னா முடிஞ்சவங்க மற்றவங்களோட பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். ஒரே விஷயத்த 4 தடவை சொல்லி இன்றைய நாள் வந்து மற்றவங்களை டென்ஷன் ஆக்காமல் இருந்தீங்கன்னாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருநீல நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஜீரண கோளாறுகள், புதிய விஷயங்களை நம்ம ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த ஒன்றாக இருந்தாலும் இன்றைய நாள் நடக்கிறது. கௌரவத்தை தேடி பிடித்து நாம் அதை எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கோபம் இல்லாமல் கொஞ்சம் ப்ரெஷர் இல்லாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நிறைய பேருக்கு மூட் ஸ்விங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். மற்றபடி பெரிய நெகட்டிவ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் சார்ந்த சிந்தனைகள். நிறைய பேருக்கு சாப்பாடு பத்தாது, நிறைய சாப்பிடணும்னு தோணும். உடம்பு ரொம்ப அலிப்பாக இருக்கும். என்ன சொல்கிறது, உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்ன்னு சொல்கிற மாதிரி இல்லை. யாரையும் நம்பி பணம் போட்டிங்கன்னா திரும்பி வராது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்களில் இன்றைய நாள் ஆதி திருவரங்கம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களையுமே நன்மை ஏற்பட வேண்டும். அடுத்த மாதம் எல்லாருக்குமே நல்லதாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி அவன் துரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.